எதிரிகளை அழிக்கும் வராகியை எப்படி வழிபட வேண்டும் தெரியுமா? இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். நவகிரகங்கள் உருவாகுவதற்கு முன்பே தோன்றிய இந்த சப்த கன்னிகள், இவங்க தாய் தந்தை இல்லாமல் கன்னி தெய்வங்களாகவே பிறந்தவங்க. பார்வதி தேவி அரக்கர்களை கொல்வதற்காக இந்த ஏழு கன்னிகளை உருவாக்கினார்கள். அதுல ஐந்தாவது பிறந்தவங்க தான் நம்ம varahiamman. இந்த அம்மன் அழகான பெண்ணின் உடலையும் காட்டுப்பன்றி முகத்தையும் கொண்டவர் varahiamman. சாதாரணமாக கிடைக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட மாட்டாங்க. பூமிக்கு அடியில விளைகிறத மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இவளோட உருவ தோற்றத்தை வச்சு அம்மன் உக்கிரமான தெய்வம் அப்படின்னு எல்லோரும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா பக்தர்கள் மேல பாசம் காட்டுறதுலையும் அவங்க கேட்ட வரங்களை அள்ளி தருவதிலையும் வராகி அம்மனுக்கு நிகர் வேற எந்த தெய்வமும் இல்லை. அம்மனோட ரதம் கிரிச்சக்கரம். பஞ்சமி திதியில பிறந்ததுனாலையும் ஐந்தாவது பிறந்ததுனாலையும் பஞ்சமி திதியில் இவளை வழிபட்டு வந்தா நமக்கு வேண்டின வரம் கிடைக்கும். ராஜராஜ சோழன் இஷ்ட தெய்வமாக varahiamman இருந்துள்ளார். இவர் எப்பொழுது போருக்கு சென்றாலும் வராகி அம்மனை வழிபாடு செய்யாமல் செல்வதில்லை. உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு சிவனுக்கு கோவில் கட்ட ராஜராஜ சோழன் நினைத்தார். சிவனுக்கு ஆலயம் எழுப்புவதற்காக உலகம் முழுவதும் இடங்களை தேடித்திருந்தார் ராஜராஜ சோழன். அப்பொழுது எந்த இடமும் அமையவில்லை. உடனே ராஜராஜ சோழன் கனவில் தோன்றி நானே உனக்கு வழிகாட்டுகிறேன் என்று varahiamman சொன்னாளா. மறுநாளும் அதே போல ராஜராஜ சோழன் சொல்லும் பொழுது பன்றி உருவத்தில் வந்து வழிகாட்டினாளா. அப்பொழுது ஒரு நிலத்தில் கால் நகங்களால் கீறி இந்த இடத்தில் கோவில் கட்ட சொன்னாளா. இதனாலதான் வராகி அம்மனை முதற்கடவுளா ராஜராஜ சோழன் வழிபட்டார். varahiamman காளியோட அம்சமாய் இருக்கு. அதனால அவரை வழிபடுறவங்களுக்கு மூன்று லோகத்திலும் எதிரி தொல்லைகள் இருக்காது. வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் சொன்னால் அவளுடைய முழு அருளையும் பெறலாம். அதிக கஷ்டத்தில் உள்ளவர்கள் வராகி அம்மனை எப்படி வழிபடுவது என்றால், பஞ்சமி தினத்தில் கோவிலிலோ அல்லது வீட்டில் அம்மாவுடைய திருவருள் படத்திற்கு முன்பு வாழை இலை வைத்து அதில் பச்சரிசி பரப்பி தேங்காய் எண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு சிகப்பு நிற மலர்கள் வைத்து அவளுக்கு விருப்பப்பட்ட மண்ணில் விளையும் பொருட்களை வைத்து வழிபடலாம். இவ்வாறு வழிபடுவதன் மூலம் நமது கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்தெந்த கிழமைகளில் வழிபட்டால் என்னென்ன பலன்? ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டால் உடல் நோய்கள் எல்லாம் தீரும். திங்கட்கிழமை மனநல பாதிப்பு நீங்கும். செவ்வாய்க்கிழமை வீடு நில பிரச்சனைகள் தொடர்பானவைக்கு வழிபடலாம். கடன் தொல்லை, குழந்தை பேறு, கல்வியில் சிறந்து விளங்க புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வழிபடலாம். வெள்ளிக்கிழமை வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். சனிக்கிழமை வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். மாதத்தில் இரண்டு பஞ்சமிகள் வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமியில் தொழில்கள் தொடங்குவது அல்லது ஏதாவது பொருட்கள் வழங்குவதற்காக அம்மனை வழிபடலாம். தேய்பிறை பஞ்சமியில் கடன் தொல்லையில் இருந்து நீங்குவதற்கும் கஷ்டங்கள் தொலைவதற்கும் வழிபட வேண்டும். தொடர்ந்து பதினோரு பஞ்சமிகள் வழிபட்டால் வேண்டியதை அம்மன் கொடுத்து அருள்வார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.